வணக்கம், நான் உங்கள் அழகப்பன். நம்ம கம்பராமாயண கதையை மைக்ரோ எபிசோட்ஸை பார்த்து வந்துருக்கோம். அதாவது குட்டி குட்டி கதைகளாக. இது வரைக்கும் நம்ம பார்த்தது என்னென்னா, போன பகுதியில் தாடகையின் வதத்தை பார்த்தோம். தாடகை இறந்து போயிடுறான். அதுக்கப்புறமா என்ன நடக்குது அப்படிங்கிறத இந்த பகுதியில் பார்க்க போகிறோம். தாடகை இறந்தோன்னே Raman எல்லாரும் புகழ்றாங்க. அவனுடைய வீர பராக்கிரமத்தை பற்றி பேசும்போது Raman, விஸ்வாமித்திரர், இலக்குவன் இவங்க 3 பேரும் அந்த இடத்த விட்டு கிளம்பி ஒரு பசுமையான ஒரு சோலை நிறைந்த ஒரு இடத்துக்கு வராங்க. அடுத்த நாள் காலையில் விஸ்வாமித்திரர் அவர் ரொம்ப மகிழ்ச்சியில் இருக்கார். ஏன்னா ஒரு பெரிய அரக்கிய Raman வந்து கொன்று வென்றுட்டாப்ல. இப்போ அதனால் அவர்கிட்ட இருந்த படைக்கலங்கள் எல்லாத்தையும் ராமன்ட்ட ஒப்படைக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அத்திர சத்திரங்கள் அப்படிங்கிறதையும் கொடுக்குறாரு. அந்த சத்திரங்கள்ங்கிறது வந்து சத்திரம் அப்படின்னா இங்கே கத்தி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி அவர்கிட்ட இருந்த நிறைய ஆயுதங்களையும் அவர்கிட்ட தெரிஞ்ச நிறைய வித்தைகளையும் வந்து விஸ்வாமித்திரர் சொல்லித்தராரு. இதை வந்து கம்பன் அழகாக எழுதுறாப்புல. எப்படி வறுமை நோய் தீர மருந்தாய் திருவெண்ணைநல்லூர் சடையப்பவள்ளல் இருந்தாரோ அது மாதிரி விஸ்வாமித்திரர் இவங்களுக்கு அவ்வளோத்தையும் அருளி கொடுத்தார் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சடையப்பவள்ளல் யார் அப்படின்னா, கம்பன் கஷ்டப்படும் போது, கம்பனுக்கு தேவைப்படும் போது கம்பனை ஆதரித்த அந்த வள்ளல், அவரை நினைவு கூர்ந்து, நன்றி மறக்காம நினைவு கூர்ந்து சரியான இடத்துல கம்பன் சொல்லியிருப்பாரு. அது மாதிரி எப்படி கஷ்டப்பட்டு வரவங்களுக்கெல்லாம் வந்து அவங்களுடைய வறுமையை போக்க வள்ளலா உதவுவார் சடையப்ப வள்ளல், அது மாதிரி இது எல்லாத்தையும் வாரி வழங்கினார் விஸ்வாமித்திரர். ஏன் விஸ்வாமித்திரர் அந்த படைக்கலங்கள்லாம் எப்படி இருந்திருக்கும்னா, முன்னாடியே பார்த்துருக்கோம். விஸ்வாமித்திரர் வந்து ராஜரிஷி, ஒரு முன்னாடி அரசனாக இருந்தவர். அதனால அந்த படைக்கலங்கள் எல்லாமே அவர்கிட்ட சும்மா தான் இருந்துச்சு. இப்போ அது எல்லாத்தையும் ராமன்ட்ட கொடுக்குறாரு. அதையுமே கம்பன் அழகாக எழுதுறாரு. அந்த படைக்கலங்கள்லாம் ராமன்ட்ட போகிறது போது அந்த படைக்கலங்களுக்கெல்லாம் அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக, ஏன்னா இது வரைக்கும் நம்ம சோம்பி போயிருந்தோம், விஸ்வாமித்திரர் வந்து உபயோகமே படுத்தலை, இப்போ Raman மாதிரி ஒரு ஒரு வீரன்ட்ட போகுது அப்படிங்கும்போது அது ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது. அந்த படைக்கலங்களெல்லாம் எப்படி பயன்படுத்தணுங்கிறதையும் விஸ்வாமித்திரர் சொல்லித்தரார். அதெல்லாம் முடிச்சுட்டு அவங்க இருக்கிற இடம் தான் வந்து Siddhasramam அப்படிங்கிறாங்க. அந்த Siddhasramam என்ன அப்படின்னா, முன்பொரு காலத்தில் திருமால் வந்து இங்கே தவம் செஞ்சாராம். அது மட்டும் இல்லாமல் அங்கே வள்ளலா வாழ்ந்த மாவலி சக்கரவர்த்தி இங்கே தான் கொல்லப்பட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ராமனுக்கு ஐயம் எழுது, வள்ளலா இருந்தவர் ஏன் கொல்லப்படணும் அப்படிங்கும்போது சொல்கிறாங்க, அவன் வந்து ஆணவத்தில் ஆடினான், அதனால அவன் கொல்லப்பட்டான் அப்படின்னு சொல்கிறாப்புல. அதுக்கப்புறம் மாவலியோட கதையை சொல்கிறாங்க. இந்த மாவலி யார் அப்படின்னா, பிரகலாதன் இருக்கார்ல, பிரகலாதனுடைய பேரன். இந்த பிரகலாதன் யாருன்னா, அந்த இரண்யன் உடைய மகன் தான் பிரகலாதன். இரண்யன் தான் வந்து நரசிம்மனா வந்து நரசிம்ம அவதாரம் எடுத்து இரண்யனை வதம் செய்வார் பெருமாள் அப்படின்னு நம்ம கதை படிச்சிருக்கோம் அந்த புராண கதையில். அதில் அந்த பிரகலாதனுடைய மகனுடைய மகன் தான் இந்த மாவலி. ஆனால் இந்த மாவலி வந்து ரொம்பவே நல்லவனா நல்லாட்சி செஞ்சுட்டு வந்தான். அவனுடைய மக்கள் எல்லாமே ரொம்ப மகிழ்ச்சியோட செழிப்பமாக இருந்தாங்க. அந்த நாடே வந்து செழிப்பாக இருந்துச்சு. அவன் வளமிக்க நாடாக இருந்துச்சு. அவன் யார் என்ன வந்து கேட்டாலுமே வறியவர்களாக இருந்தாலும் சரி, இல்லாதப்பட்டவங்க எது யாராக இருந்தாலுமே அவனால் கூடுமான வரைக்கும் எல்லாத்தையும் அள்ளி அள்ளி கொடுத்துட்டு இருந்தான். ஏன்னா அவன் வந்து இந்த நாட்டையே வளமிக்க நாடாக வச்சிருந்தான். அவனுடைய புகழ் வந்து பெருகிட்டே போணுச்சு. அவன் வந்து இந்திர பதவிக்கு ஆசைப்படுறான் அப்படிங்கிற மாதிரி தான் இந்திரன் வந்து யோசிச்சான். ஏன்னா அவனுடைய நாடே வந்து சொர்க்கலோகம் மாதிரி இருக்கு. இந்திர பதவிங்கிறது வந்து சொர்க்கத்தின் அதிபதி தான் இந்திரன். அப்போனா சொர்க்கலோகத்துக்கு தான் வரப்போறான், அப்புறம் என்னுடைய பதவிக்கு அது ஆபத்தாக வந்துடும் அப்படின்னு போய் திருமால்கிட்ட போய் சொல்றான். இப்போ மாபலி வந்து ஒரு பெரிய ஒரு வேள்வி நடத்த போறான். முதல்ல அசுரன் வந்து வேள்வி நடத்தினா அதுக்கான பயன் கிடைக்கக்கூடாது. ஆனால் அவன் செஞ்ச புகழுக்காக அவன் நிறைய வள்ளல் தன்மையோட எல்லாருக்கும் கொடுத்ததுனால அவன் இந்த வேள்வி நடத்தினா அவனுக்கு கிடைச்சிட போகுது. அதனால இந்த வேள்வி நடத்தக்கூடாது, அப்படி வேள்வி நடத்தானாலும் அதனால பயன் கிடைக்கக்கூடாது அப்படின்னு போய் இந்திரன் போய் திருமால்கிட்ட சொல்றாரு. அதனால திருமால் வந்து வாமனனா வந்து மாவலிகிட்ட 3 அடி மண் கேட்க போறாரு. அதுதான் இந்த நிகழ்வு நடக்க போகுது. போய் கேட்டோன்னே திருமால் வந்து நான் வரேன், நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. மாவலி வந்து இந்த வேள்வி நடத்துறதுக்கான எல்லா ஏற்பாடும் செய்யறாப்புல. ஆனா அவருக்கு வந்து நான் அசுரன், அதனால எனக்கு இது பயன் கிடைக்காம போகணும் ஒரு ஐயம் இல் சிந்தையன் அப்படிங்கிறார் கம்பன். அவனுக்கு வந்து ஒரு துளி கூட சந்தேகமே இல்லை. ஏன்னா நான் நல்லது செஞ்சுட்டு இருக்கேன், நான் மக்களுக்கெல்லாம் காப்பாத்திட்டு இருக்கேன், நான் வேணுங்கிறவங்களுக்கு எல்லாமே கொடுத்துட்டு இருக்கேன், அதனால எனக்கு என்னுடைய புகழ் கூட தான் போகுது. இந்த வேள்வி நடத்துறதுனால அதோடைய பயன் எனக்கு நிச்சயம் அடையும் அப்படிங்கிறது வந்து அவனுக்கு நம்பிக்கையா இருந்துச்சு. ஐயம் இல் சிந்தையன் அப்படிங்கிறது ஒரு துளி கூட எனக்கு சந்தேகமே இல்லை. அதுதான் நம்ம ஒரு செயலில் இறங்கிட்டோம் அப்படின்னா யோசிக்கவே இல்லாம கவலைப்படாம இறங்கணும். ஒரு செயலை செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தான் நம்ம வந்து யோசிச்சுட்டு இருக்கணும். அந்த செயலை செய்ய தொடங்கிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறமா கவலையப்படக்கூடாது, யோசிக்கக்கூடாது, பின்வாங்கக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த ஒரு வரி அழகாக சொல்லுது. ஐயமில் சிந்தையன் அப்படிங்கிறது. அவன் பண்ணிட்டு இருக்கும்போது திருமால் வந்து வாமனனா, ஒரு சின்ன பையனா, ஒரு குள்ளனா வர்றாரு. அது வரும்போதே வாமனனுக்கு தெரிஞ்சது அது வந்து திருமால் தான் அப்படின்ட்டு. அதை வந்து அழகாக கம்பன் எழுதாரு. நெடுந்தகை வந்து ஓர் ஆலமர் வித்தின் அருங்குரல் ஆனான் அப்படிங்கிறாரு. நெடுந்தகை, அப்படி நெடுந்தகைன்னா பெரிய பெருமாள் கடவுள். அவர் வந்து எப்படி அருங்குரல், குரல்னா அந்த 1.75 அடி தானே, ரொம்ப குள்ளமா வந்து நிற்கிறாராம். ஒரு ஒரு அழகான முரண் வந்து அழகான கவிதையில கம்பன் காமிச்சிருப்பாரு. அருங்குரல் ஆனான் அப்படின்ட்டு. அப்படி வந்து நிற்கிறாப்புல. நின்னோடனே மாவலிக்கு தெரிஞ்சிருது, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்குது. மூவடி மண் அருள் உண்டேல் வெந்திரலோய் தர வேண்டும் அப்படின்னு கேட்டோன்னே தந்தனன் அப்படிங்கிறாரு மாவலி. நீ கேட்குறியா, நான் உனக்கு தரேன் அப்படின்னு பக்கத்தில் இருக்க அமைச்சர் சுக்கிரன் சொல்ற, ஐயே அவன் கேட்டோன்னு கொடுத்துறாதான், அவன் வந்து ஏதோ மாய வேலை செய்ய வரான், இது வந்து எனக்கு சரியா படலை அப்படின்னோடனே அதுக்கு மாவலி சொல்றாரு சுக்கிரன்ட்ட, ஏய் அவன் வந்திருக்கவன் பெரிய கடவுள்னு எனக்கு தெரியும், அவன் அப்பேற்பட்ட கடவுளே என்கிட்ட நேரா வந்து கேட்க முடியாம இறஞ்சி நிற்கிறான். அவனுடைய கை தாழ்ந்து நிற்க போது, என் கை மேல உயர்ந்து நிற்க போது, அவன் என்கிட்ட வாங்குறான். அப்பனா அந்த புகழ் எனக்கு தானே பெருசு, அப்பேற்பட்ட கடவுளே என்கிட்ட வந்து வாங்கியிருக்கான் அப்படிங்கும்போது, அதனால பரவாயில்ல, அவன் ஏமாத்தினாலும் பரவாயில்ல, நான் அவன் என்ன கேட்டாலும் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. 3 அடி மண் கேட்கிறாரு. அந்த 3 அடி மண்ணு தான் முதல் காலை வந்து நிலத்திலையும், ரெண்டாவது காலை விண்ணுலகத்திலையும், மூணாவது காலை எங்கே வைக்கன்னு கேட்கும்போது உன் தலையைத்தானே தன்னுடைய தலையை கொடுக்குறாரு மாவலி. அப்படியே பாதாளத்துக்கு போய் இறந்து போயிடுறாங்க மாதிரி நம்ம கதை படிக்கிறோம். ஆனால் நான் என்ன நினைக்கிறேன்னா, அந்த அளவுக்கு உயர்ந்து அப்படியே விஸ்வரூபம் எடுத்தாராலாம் நமக்கு தெரியல. ஆனால் என்ன நடந்திருக்கும்னா, அந்த குள்ளனா வந்த வாமனன் வந்து ஒரு அதிபுத்திசாலி பையனாக இருந்திருக்கணும். அவன் வந்து முதல் அடியை நிலத்துல வச்சுட்டு ரெண்டாவது அடி வந்து விண்ணுலகம்ங்கிறது மேலுலகம் தானே, இந்த மேலுலகங்கிறது மேலே. ஸோ அப்புறம் வந்து காத்துல காலை வச்சிருக்கணும். அடுத்த கால் நான் எங்கே வைக்கிறது? ஏன்னா ஒரு கால் நான் கீழே நிலத்துல வச்சுட்டேன், ரெண்டாவது விண்ணுலகத்தில் வச்சுட்டேன், மூணாவது உள்ள கால் நான் எங்கே வைக்க முடியும்? திருப்பி நான் விண்ணுலகத்துக்கு வர முடியாது இல்லை. அதனால மூணாவது கால் எங்கே வைக்க, அடியை எங்கே வைக்கணுங்கும் போது அவனுடைய தலையை கொடுத்துருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அது மாதிரி சும்மா என்னுடைய லாஜிக்கலாக நான் ரீசன் அவுட் பண்ணுறேன். என்ன நடந்திருக்குன்னு நமக்கு தெரியாது. ஆனால் இதில் நமக்கு தெரிய வர்றது ஒன்று தான். இந்த மாவலி சக்கரவர்த்தியுடைய ஒரு எண்ணம் இருக்குல்ல, நான் என்னை ஏமாத்த வரான், இவன் தான் என்னை ஏமாத்த போகிறான், ஏமாத்தினாலும் பரவாயில்ல, அதனால உனக்கு மகிழ்ச்சி கிடைக்குதா, அதனால உனக்கு ஒரு பயன் கிடைக்குதா, ஏமாத்திட்டு போன்னு இருக்குல்ல, தெரிஞ்சு ஏமாறது இருக்குல்ல, அது ஒரு பெரிய பண்பு நான் நினைக்கிறேன். அது வந்து எல்லாருக்கும் வந்துடாது. ஏமாத்துறாங்க தெரிஞ்சா நமக்கு கோவம் தான் வரும். சரி போ, ஏமாத்திட்டு போ, அதுலேயும் நான் தானே உன்னோட உயர்ந்து நிற்கிறேன், நீ என்கிட்ட வந்து ஏமாத்தி தான் வாங்கணும்னு இருக்கும், நேரில் கேட்டு வாங்க முடியல போ அப்படின்னு பொழைச்சு போ நம்ம கொடுக்குறோம்ல, அந்த எண்ணம் வந்து நிறைய பேருக்கு வராது. அந்த எண்ணம் வந்து ஒரு பெரிய ரிஃப்ளெக்ஷனாக நம்ம எடுத்துக்கணும்னு நான் நினைக்கிறேன். மாவலி சக்கரவர்த்தி அதுதான் நமக்கு கொடுக்குறாப்புல. இன்னொன்று இந்த கதையில் நமக்கு தெரிய வர்றது என்னென்னா, கம்பன் தன்னுடைய நன்றியை என்றைக்குமே மறக்கலை. நம்மளும் அப்படிதான் இருக்கணும். வள்ளுவனும் அதானே சொல்கிறாப்புல, காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மான பெரிது. யாரோ ஒருத்தர் உனக்கு தேவைப்படும் போது அவசர தேவைக்கு ஒரு சின்ன உதவினாலும் அவங்க செஞ்சாங்கன்னா அது வந்து உலகம் இருக்கிற வரைக்கும் அதை விட பெருசு. நீ என்னைக்கும் காலம் இருக்கிற வரைக்கும் நீ ஞாபகம் வச்சுக்கணும் அப்படிங்கிறது தானே அந்த நன்றி சொல்லுது. அதே மாதிரி நன்றி மறப்பது நன்றி. யாராவது ஒருத்தர் உனக்கு சின்னதோ பெருசோ எந்த ஒரு நன்றி செஞ்சாலும் நீ எவ்வளோ பெரிய உயரத்துக்கு போனாலும் அவங்க செய்த நன்றியை மறக்கக்கூடாது அப்படிங்கிறது. அதுதான் வந்து நம்மளை ஈரத்தன்மையோட வச்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன். இந்த ரெண்டு டேக்அவேயோட இந்த கதை இங்கே முடியுது. இதுக்கப்புறமா என்ன நடக்குதுன்னு, இந்த மாவலி சக்கரவர்த்தி இறந்து போயிட்டார் அப்படிங்கும்போது இங்கே தான் திருமால் தவம் செஞ்ச இடம் அப்படிங்கிறனால விஸ்வாமித்திரர் சொல்றார், இதுதான் நான் வேள்வி செய்கிறதுக்கான இடம், இங்கே தான் நான் வேள்வி செய்ய போகிறேன், நம்ம இங்கே வேள்விக்கான வேலைகளை செய்யுங்க, நீங்கள் வந்து எங்களுக்கு காவலுக்கு நில்லுங்கன்னு ராமனையும் இலக்குவனையும் பணிக்கிறாரு. அதோட இந்த கதை இங்கே முடிவடையுது. நம்ம அடுத்த பகுதியில் இதுக்கப்புறமா என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.